அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய செஷனை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஜாயின் ஆகிறவங்க ஜாயின் ஆகட்டும். ஆஹ் நான் பேசுறது தெளிவாக கேட்குது தானே? நான் பேசுறது கேட்குதா? ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஒரு ஸ்லைட் ஒன்று விளங்குதா? Online earning through selling products ஒரு ஸ்லைட் உண்டு. ஒரு தம் அப் பண்ணி இல்லாட்டி சாட்டில் சொல்லுங்க, கேட்குதுண்டா? தெளிவாக இருக்கீங்களா? ஓகே ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சரி, நான் வந்து ஆன்லைனில் சம்பாதிக்கக்கூடிய முறைகளை பார்த்து வந்து பார்க்குறோம். அப்போ நேற்று நாங்கள் பார்த்தோம், ஆன்லைனில் சம்பாதிக்கக்கூடிய முறைகளில் வந்து பிரதானமாக ஒரு நாலு கேட்டகரிக்கு நாலு வகையாக எங்களுக்கு பிரிக்கணும். அதில் முதலாவது நாங்கள் பார்த்தோம், ஆன்லைனில் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்கில்ல, எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு திறமையை வச்சு நாங்கள் எப்படி ஒரு சர்வீஸ் ஒன்று, ஒரு சேவை ஒன்று ஆன்லைனில் வழங்க வழங்குறது எப்படின்ற விஷயத்த ஆஹ் சுருக்கமாக பார்த்தோம். அதன் மூலமாக எப்படி சம்பாதிச்சு கொள்ற, எங்கெங்க எங்கள்கிட்ட சர்வீஸை கொடுக்கலாம் இந்த விஷயங்களை சுருக்கமாக பார்த்தோம். இன்றைக்கு எங்களோட செகண்ட் டே, நாங்கள் இன்றைக்கு இரண்டாவது நாள் நாங்கள் பார்க்க போகிறோம், ஆன்லைனில் ப்ராடக்ட் ஒன்று சேல் பண்ணி ஏதாவது ஒரு பொருள் ஒன்றை விற்று எப்படி சம்பாதிக்கிறன்ற விஷயத்த நாங்கள் இன்றைக்கி செகண்ட் டே நாங்கள் ஒரு சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். சரியா? அப்போ இந்த கன்செப்ட் வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கன்செப்டாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே ஆன்லைனில் ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருப்பீங்க, சம்டைம் ஏதாவது விற்றிருப்பீங்க. சரி, நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம் என்னது. சரி, ஆன்லைன் செல்லிங்ன்ற சொல்றது வந்து ஒரு பிசிக்கலான ஒரு ப்ராடக்ட் உண்டு அல்லது ஒரு டிஜிட்டலான ப்ராடக்ட் ஒன்றை வந்து நாங்கள் இணையதளத்துல விற்கிற விற்கிறது விற்று அந்த ப்ராடக்ட் தேவைப்படுறவங்க அதை வாங்கினாங்கண்டா அதன் மூலம் சல்லி சம்பாரிச்சு கொள்றது. சரியா? சரி, ப்ராடக்ட் சரி, சம்டைம் அது கேட்கலாம், நீங்க என்ன பிசிக்கலான ப்ராடக்ட் என்ன டிஜிட்டலான ப்ராடக்ட் என்னன்னு கேட்கலாம். ஓகே, சரி, உங்களுக்கு தெரியாம இருக்கும். பிசிக்கலான ப்ராடக்ட் வந்து சாதாரணமாக வந்து நாங்கள் ஆன்லைன்ல வாங்குறது, வாங்கக்கூடிய பொருட்கள் என்னது, ஒரு ஃபோனாக இருக்கேலும், ஒரு ஃபோன் கவராக இருக்கேலும், எங்களோட ஃபோனுக்கு தேவையான பேட்டரியாக இருக்கேலும், எங்களோட ஒரு லேப்டாப் ஒன்றா இருக்கேலும், ஒரு உடுப்பு உடுப்பு ஒன்றா இருக்கேலும், சாக்ஸாக இருக்கலாம், ஷூவாக இருக்கலாம், வீட்டுக்கு தேவையான ஹோம் டேக்கர்ஸ் ஏதாவது ஒன்றா இருக்கலாம். இது போ இது போன்ற சாதாரணமான பொருட்கள், எங்களால் குடிக்க வேண்டிய மாதிரி பொருட்கள், எங்களால் தூக்க வேண்டிய பொருட்கள். ஓகே, டிஜிட்டல் ப்ரொடக்ஷன் இது வந்து அது வந்து இணையதளத்தில், அதாவது இ என்ன சொல்றது, அது இந்த டிஜிட்டல் வடிவில் இருக்கக்கூடிய பொருட்களை எங்களுக்கு இணையதளத்தில் விற்று அதன் மூலமாகவும் சம்பாதிக்கலாம். அதனால தான் அது வெவ்வேறாக கூறப்பட்டுள்ளது, physical products and digital products. சரியா? ஓகே, நாங்க இது சம்பந்தமா தொடர்ந்து பார்ப்போம். பிசிக்கல் ப்ராடக்ட்ஸ்னா என்னன்றது பார்ப்போம். ஓகே, பிசிக்கல் ப்ராடக்ட்ஸ்னா நான் சொன்ன மாதிரி எங்களோட ஹேண்ட்மேட், க கைவேலைப்பாடுகள், கையால் செய்யப்பட்ட பொருட்கள், இதுகள் பிசிக்கல் ப்ராடக்ட்ஸ் உள்ளடங்கும். ஆடை அணிகலன்கள், இதுகள் எப்படியான ப்ராடக்ட் எப்படியான பொருட்கள் அதுதான் பிசிக்கல் ப்ராடக்ட்ஸ்னு சொல்றது, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி. அப்போ இதில் வந்து இதுகளை வந்து எங்களுக்கு ஆன்லைன்ல விற்று இதன் மூலமா சம்பாரிச்சு கொள்ளுது. டிஜிட்டல் ப்ராடக்ட் சொல்றது வந்து சாதாரணமாக இ புக்ஸ், புக்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. இ புக்ஸ்ன்றது வந்து அது வந்து ஒரு புத்தக வடிவில் இருக்காது, அது வந்து ஒரு சாதாரணமாக ஒரு பிடிஎஃப் வடிவில் மாதிரி இருக்கும். ஓகே, எங்களுக்கு இ புக்ஸ் வாங்கி அது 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 அதையும் படிக்கிறோம். அடுத்தது டெம்ப்ளேட்ஸ் இருக்கு, அது வந்து வெப்சைட் டெம்ப்ளேட்ஸாக இருக்கலாம், அல்லது சாரி என்ன கேன்வா டெம்ப்ளேட்டாக இருக்கலாம், அடுத்து டிசைன் டெம்ப்ளேட்ஸாக இருக்கலாம். இது போன்ற டெம்ப்ளேட்ஸ்கள் அல்லது டிசைன்கள் பிஎன்ஜி, ஜே ஜேபி ஜேபிஜி இல்லாட்டி வெக்டர் ஃபைல், இது மாதிரி உள்ள டிசைன்கள், அல்லது ஆன்லைன்ல கோர்சஸ். இப்போ நான் ஆன்லைன்ல நிறைய நாங்கள் கோர்சஸ் எடுத்துக்கொண்டு இருப்போம். சில சில வெப் வெப்சைட்டுகள் இருக்கு, யூடெமி, கான் அகாடமி, இப்படி பல எங்களுக்கு கோர்சஸ் செய்யக்கூடிய இணையதள இது இருக்கு. அடுத்து வந்து சில நேரத்துக்கு இப்போ ஆன்லைன் நீங்கள் சில யூனிவர்சிட்டிஸ் கூட ஆன்லைன் கோர்சஸ் கண்டக்ட் பண்றாங்க. அப்போ இணையதளத்தை அந்த எங்களுக்கும் வந்து கோர்சஸ்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு துறையில் நாங்கள் நல்ல எக்ஸ்பர்ட்டாக இருந்தோம்னா, எங்களுக்கு நல்ல நாலேஜ் ஒன்று இருந்துச்சுன்னா எங்களுக்கு ஒரு கோர்ஸ் ஒன்று உருவாக்கி அந்த கோர்ஸை ஆன்லைன்ல செல் பண்ணி அதன் மூலமாகவும் சம்பாதிச்சு கொள்ளலாம். அடுத்து வந்து பிரிண்டபிள் மெட்டீரியல், பிரிண்ட் பண்ணக்கூடிய பிரிண்ட் பண்ணக்கூடிய டிசைன்கள் அதுகளை விற்கலாம். ஸ்டாக் ஃபோட்டோஸ், இப்போ சாதாரணமாக வந்து இப்போ இலங்கை எங்களோட நாட்டில் எல்லாம் என்னது, எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று தேவையா, இமேஜ் ஒன்று தேவையா, கூகுளுக்கு போனாச்சு, சர்ச் பண்ணியாச்சு, அதை டவுன்லோட் பண்ணிட்டு அதை யூஸ் பண்ணிடுவோம். ஓகே, பட் ஒரு கண்டிஷன் இருக்கு என்னன்னா, இதுக்கெல்லாம் கொப்பி கொப்பிரைட் ஒன்று என்ற ஒரு ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. சரியா? இது வந்து அமெரிக்கா மற்ற யூரோப் நாடுகள் இல்லை, இதை வந்து ஸ்ட்ரிக்டா பார்ப்பாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க, காப்பிரைட் கிளைம் பண்ணுவாங்க. சம்டைம் அதுக்கான நஷ்டஈடுகள் கூட அந்த அந்த போட்டோட உரிமையாளர் யாருக்கு ரைட்ஸ் இருக்கோ அவர் அவர் வந்து கிளைம் பண்ண சான்சஸ் இருக்கு. ஸோ அவங்க வந்து எங்களை மாதிரி ஜஸ்ட் கூகுளில் டவுன்லோட் பண்ணி எடுக்க மாட்டாங்க. சில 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 இமேஜஸ் இருக்கு, சில சில டிசைன்ஸ் இருக்கு, எல்லாம் வந்து எங்களுக்கு இன்டர்நெட்ல ஃப்ரீயாக எடுத்துக்கொள்ளலாம். அது காப்பிரைட் ஃப்ரீ. பட் சிலதுகள் வந்து காப்பிரைட்டோட இருக்கு. ஸோ அதனால வந்து அவங்க வந்து என்ன செய்வாங்க, அவங்களுக்கு தேவையான இமேஜஸ், ஃபோட்டோஸ், இது இது போன்ற ரிசோர்ஸஸை வந்து அவங்க இணையதளத்தில் வாங்குவாங்க. டிஜிட்டல் ரிசோர்ஸஸ் வந்து அவங்க இணையதளத்தில் வாங்கி தான் எடுப்பாங்க. ஸோ எங்களுக்கு இந்த இதுகளை வந்து இந்த இப்படியான டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ்களை வந்து ஆன்லைனில் சேல் பண்ணி எங்களுக்கு பணம் ச சம்பாதிச்சு கொள்ள இயலும். அப்போ ஃபிசிக்கல் ப்ராடக்ட்ஸ் ஒன்று உண்டா, சம்டைம் அதில் ஃபிசிக்கல் ப்ராடக்ட்ஸில் வந்து ரெண்டு வகையாக இருக்கு. ஒன்று வந்து ப்ராடக்ட் வந்து எங்களோட கைவசம் இருக்கிறது உண்டு. அது நாங்கள் செய்கிறதா இருக்கையிலும், நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறதா இருக்கையிலும், எங்களோட ஓன் ப்ரொடக்ஷனாக இருக்கையிலும், இல்லாட்டி நாங்கள் வாங்கி வச்சு ஹோல்சேலை வாங்கி வச்சுட்டு நாங்கள் விற்கலும். ம மற்றது வந்து ட்ராப் ஷிப்பிங். அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்து எங்களோட கைவசம் இருக்காது. அந்த மேனுஃபேக்சரையோ அந்த கம்பெனியவோ அந்த டிஸ்ட்ரிபியூட்டரையோ நாங்கள் கண்டாக்டில் வச்சிருப்போம். ஸோ எங்களுக்கு ஒரு ஆர்டர் ஒன்று வந்த நேரம், எங்க எங்களுக்கு ஒரு பொருள் தேவை தேவை ஒரு நேரம் நாங்கள் வந்து அவரை கண்டாக்ட் பண்ணி நாங்கள் அவருக்குரிய டீட்டெயில், அந்த எங்களுக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னா அந்த ஆர்டர் ஆர்டர் டீட்டெயில்ஸை கொடுப்போம். என்ன பொருள், இதை என்ன அட்ரஸ்க்கு அனுப்பணுன்ற மாதிரி விஷயங்களை நாங்கள் அந்த மேனுஃபேக்சருக்கு கொடுத்தோம்னா அவர் வந்து அது அந்த பொருளை வந்து அந்த நாங்கள் சொல்கிற அட்ரஸ்க்கு அவர் ஷிப்பிங் பண்ணி வைப்பார், டெலிவர் அந்த குரியர் பண்ணி வைப்பார். ஓகே, இதைத்தான் வந்து ட்ராப் ஷிப்பிங். டிரெக்ட் ஷிப்பிங் சொல்றது வந்து பொருளை எங்களோட கைவசம் வச்சு நாங்கள் டிரெக்ட் அதை ஷிப் பண்ணுறது, நாங்கள் அதை வாங்கினவருக்கு பையருக்கு அனுப்பி வைக்கிறது தான் டிரெக்ட் ஷிப்பிங் சொல்றது. சரி, இப்போ அடுத்தது வந்து எங்ககிட்ட வரக்கூடிய கேள்வி தான், எங்ககிட்ட ப்ராடக்ட் இருக்கு, அது டிஜிட்டல் ப்ராடக்ட்டோ ஃபிசிக்கல் ப்ராடக்ட்டோ இதாக இருந்தாலும் நாங்கள் எங்கே எங்கே எங்களோட பொருட்களை விற்கிறோம், சரியா? அப்போ எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரி தெரியும், ஏற்கனவே பல வெப்சைட்கள் இருக்கு. அதில் எங்களுக்கு செலராக இணைஞ்சு செலர் ப்ரொஃபைல் ஒன்று கிரியேட் பண்ணி செலராக இணைஞ்சு எங்களுக்கு அதில் ப்ராடக்ட் செல் பண்ண இயலும். உதாரணமாக வந்து உதாரணமாக வந்து எட்ஸி, ஈபே, அமேசான், தாரால், தராஸ். தராஸ் வந்து இலங்கை இலங்கையில் ஒரு வெப்சைட் உண்டு. இலங்கையில் சவுத் ஈஸ்ட் ஏசியாவில் உள்ள, சவுத் ஏசியாவில் இருக்கிறது உண்டு. அடுத்தது வந்து வால்மார்ட், விஷ், இது வேஃபேயா, இதெல்லாம் வந்து அமெரிக்கா மற்றும் யூரோப் நாடுகளில் மெயினாக இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம்ஸ், மார்க்கெட் பிளேசஸ். அப்போ இதுலையும் வந்து எங்களுக்கு சேல் பண்ண இயலும். அடுத்து வந்து print on demand, print on demand site சைட்கள் இருக்கு. பிரிண்ட் ஆன் டிமாண்ட் சைட் தான் இது இதில் வந்து நான் எங்களுக்கு டிஜிட்டல் ப்ராடக்டை தான் செல் பண்ணலாம். அதாவது எங்களுக்கு டிசைனை செல் பண்ணலும்.
அவங்க எங்களோட டிசைனை நாங்கள் இதில் அப்லோட் பண்ணுவோம். அப்லோட் பண்ணி அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய சில பொருட்கள்ல வந்து எங்களோட டிசைனை நாங்கள் அப்ளை பண்ணி அதை மொக்கப் கொண்டு கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி வைப்போம். அப்போ அந்த அவங்களோட மார்க்கெட் பிளேஸ்க்கு வரக்கூடிய பயர்மார் வந்து நான் எங்களோட டிசைனை பர்ச்சேஸ் பண்ணினாங்கன்னா அவங்க அது அந்த எங்களோட டிசைனை வந்து அவங்களோட ப்ராடக்ட்ல பிரிண்ட் பண்ணி அந்த பயருக்கு அனுப்பி வைப்பாங்க. சரியா? அப்போ அதில் எங்களோட டிசைனுக்கு எங்களோட டிசைன் சேல் பண்ணினதுனால எங்களுக்கு ஒரு கமிஷன் உண்டு, அதால வரும். இதுதான் பிரிண்ட் ஆன் டிமாண்ட் சப்ஜெக்ட். நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று போட்டிருந்தேன், அந்த ஒரு ஏர்னிங் ஒன்று எடுத்தது. அப்போ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இது என்னத்தில் ஏர்ன் பண்ணுற ஏர்ன் பண்ணினீங்க. அது வந்து இந்த ரெட் பபிளில் தான். ஓகே, அடுத்து வந்து எங்களுக்கு டிரெக்டாக ஒரு வெப்சைட் ஒன்று இல்லாமல் மற்றவங்களோட வெப்சைட் இல்லாமல் எங்களுக்கு சமூக வலைத்தளங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இது மாதிரி சமூக வலைத்தளங்களையும் டிரெக்டாக வந்து எங்களுக்கு எங்களோட பொருட்களை வந்து சேல் பண்ணிக்கொள்ள இயலும். சரியா? நான் கூட சில நேரத்துக்கு எங்கள் வீட்டில் ஒரு இப்போ நான் பாவிச்ச ஒரு ஃபோன் ஒன்று சேல் பண்ணுறேன்னா சிலவங்க என்ன செய்யறது, அது ஃபோட்டோ ஒன்று எடுத்து அதில் அதில் ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் என்னென்ன டீட்டெயில்ஸை போட்டு நாங்கள் ஃபேஸ்புக்கில் ஜஸ்ட் எங்கள் ப்ரொஃபைலில் போட்டு சேல் பண்ணுறோம். சரி, அதை அதை கொஞ்சம் இன்னொரு ப்ரொஃபஷனல் லெவலில் செய்யலும். சரி, அதுக்கான ஒரு எங்களோட ப்ராடக்ட்கான ஒரு பேஜ் ஒன்று கிரியேட் பண்ணி அந்த பேஜை வந்து மார்க்கெட்டிங் பண்ணி அப்படியான முறையில் செய்யலும். சரியா? அடுத்து வாட்ஸ்அப்லேயும் வந்து நிறைய பேர் வந்து நாங்கள் ஸ்டேட்டஸ் போட்டு வாட்ஸ்அப்பில் ஆர்டர்ஸ் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அடுத்து வந்து இது ஒன்றுமே இல்லாமல் எங்களுக்குன்னு ஒரு எங்களுக்குன்னு ஒரு இ காமர்ஸ் வெப்சைட் ஒன்று உருவாக்கிக்கொள்ள இயலும். சரியா? அது ஷாப்பிஃபைவாக இருக்கலாம், அல்லது வூகாமர்ஸ் அந்த வேர்ட் ப்ரெஸ்ல வூகாமர்ஸோட இருந்துச்சு அப்படியா இருக்கலாம். எங்களுக்கு ஒரு வெப்சைட் ஒன்று அமைச்சு அந்த வெப்சைட் மூலமா எங்களுக்கு எங்களோட ப்ராடக்ட்களை சேல் பண்ணிக்கொள்ள இயலும். சரியா? அப்ப நாங்க வந்து இதுல செல்லிங் ஸ்டார்ட் பண்றதுக்கு நாங்க செல்லிங் ஸ்டார்ட் பண்றதுக்கு எங்களுக்கு என்ன என்ன இருக்க வேணும்னா எங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் ஒன்று இருக்க வேணும். சரியா? எங்கள்கிட்ட எங்க எங்ககிட்ட ஒரு ப்ராடக்ட் ஒன்று இல்லாட்டியும் நாங்க ஒரு ப்ராடக்ட் ஒன்றோட ஐடியா ஒன்று சரி இருக்க வேணும். நாங்கள் வந்து சில நேரத்துக்கு நாங்கள் ஒரு ப்ராடக்ட் ஒன்றை சூஸ் பண்ண முதல்ல அது அதுக்கு எப்படியான ஒரு டிமாண்ட் ஒன்று இருக்கு, எப்படியான கேள்வி இருக்கு, நாங்கள் இது ஆன்லைன்ல வித்தோண்டு ஆட்கள் வாங்குவாங்களான்னு சம்டைம் ஒரு ரிசர்ச் ஒன்று எல்லாம் செஞ்சு பார்ப்போம், கீவேர்ட் ரிசர்ச் எல்லாம் செஞ்சு பார்ப்போம். சரியா? அப்போ வந்து எங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று சரி இருக்கணும். சரியா? அப்போ அப்படி ஒரு ஐடியா ஒன்று சரி இருந்துச்சுன்னா தான் அதுக்கு போகிறோம் நாங்கள் என்ன அது அதை யார்கிட்ட எங்களுக்கு ஹோல்சேல் எடுக்கலும் இது மேனுஃபேக்சர் பண்ணக்கூடியவங்க யாரு அப்படின்னு அவங்கள கண்டாக்ட் பண்ணி சரி எங்களுக்கு அந்த ப்ராடக்டை ஷிப் பண்ணி கொள்றதுக்கான தேவைப்படுற போகல அதை டெலிவரி பண்ணி கொள்றதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொள்ள இயலும். சரியா? அடுத்து வந்து அந்த எங்களோட ப்ராடக்ட் நல்ல ஒரு தெளிவான போட்டோ உண்டு. அடுத்து வந்து அந்த அது அதை பற்றி ஒரு டெஸ்கிரிப்ஷன் உண்டு, எங்களோட பொருளை பற்றி சரி சரியாக வர்ணிக்கக்கூடிய ஒரு பேராகிராஃப் உண்டு, ஒரு டெஸ்கிரிப்ஷன் ஒன்று எங்களுக்கு வேணும். அடுத்தது வந்து நாங்கள் எங்கே செல் பண்ண போகிறோம், அது வந்து ஒரு ஃப்ரீயா ஃப்ரீயான வெப்சைட் வெப்சைட் இருக்கலாம், அல்லது ஒரு பெய்ட் வெப்சைட்டாக இருக்கலாம். இப்போ அமேசான்ல எல்லாம் ஃப்ரீயாக செல் பண்ணல, நாங்கள் பே பண்ணி தான் செல் பண்ணணும். இபேல போன்றதுல ஃப்ரீயாக சேல் பண்ணலாம். எங்களோட சொந்த வெப்சைட்டாக இருந்தாலும் அதில் எங்களுக்கு ஃப்ரீயாக லிஸ்டிங் பண்ணி கொள்ளலாம். சில சில வெப்சைட் இருக்கு, அது அதில் வந்து ஃப்ரீயாக எங்களுக்கு செல் பண்ண இயலும். ஆனால் சில சில வெப்சைட்டில் நாங்கள் செல் பண்ணுவோம், சில மார்க்கெட் பிளேஸில் நாங்கள் செல் பண்ணுறது அவங்களுக்கு ஒரு மந்த்லி ஒரு ஃபீ ஒன்று நாங்கள் கொடுக்கறது. ஓகே, இது வந்து ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி மந்த்லி இவ்வளோன்ற ஒரு கணக்கு கொடுக்கணும். சில வெப்சைட்ல வந்து அவங்க சப்ஸ்கிரிப்ஷன் ஒன்றும் எடுக்க மாட்டாங்க. மாறாக வந்து எங்களுக்கு எங்களுக்கு ஒரு சேல் சேல் ஒன்று நடந்துச்சுன்னா அதால ஒரு கமிஷன் உண்டு, அதால ஒரு பகுதி உண்டு, அவங்க எடுத்துக்கொள்வாங்க. சரி, இதுல ஆன்லைன்ல செல் பண்றது வந்து ஏன் நல்ல, அதால இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, பெனிஃபிட்ஸ் என்ன பார்த்தோம்னா, நாங்க ஒரு ஜஸ்ட் எங்களோட வீட்டில இருந்து நாங்கள் எங்களோட ப்ராடக்டை செல் பண்றதுக்கு பார்க்க, ஒரு கடையில் ஒரு ஷாப் கொண்டு போட்டு நாங்கள் ஒரு ப்ராடக்ட் செல் பண்றதுக்கு பார்க்க எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் வந்து ஆன்லைன்ல செல் பண்றதுல இருக்கு. குறிப்பாக சொல்ல போனால் ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு குறைஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாம எங்களுக்கு இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண இயலும். சரியா? ஷாப் கொண்டு போடுறா எல்லாம் தெரியும் உங்களுக்கு, அது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று பண்ணணும். சரியா? அந்த ஷாப் ஒன்று எங்களுக்கு கூலிக்கு இருக்க வேணும், இல்லாட்டி சொந்தமாக எடுக்க வேணும், அதில் இன்டீரியர் டிசைன்ஸ் பண்ண வேணும். ஓகே, அதுக்குரிய ஃபர்னிச்சர்ஸ் எடுக்க வேணும், அதுக்கு ப்ராடக்ட்ஸ் வாங்கி வச்சுக்கொள்ளணும், நாங்கள் விற்கிற பொருட்களை நே நேரத்தில் வாங்கி வச்சுக்கொள்ளணும். அப்படியானதெல்லாம் இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கொள்ளணும். ஆனால் ஆன்லைன்ல செல் பண்ண போல எங்களுக்கு அது ஒன்றுமே தேவையில்லை. ஏன் ப்ராடக்ட் கூட எங்களோட கையில கைவசம் இருக்க தேவையில்லை. இன்னொருத்தட்ட ப்ராடக்டா இருக்கலாம். அப்போ நாங்கள் மேனுஃபேக்சரை கான்டாக்ட் பண்ணி அது உற்பத்தி செய்தவரை கான்டாக்ட் பண்ணி அந்த பொருள் பற்றிய அந்த ப்ராடக்ட் பற்றிய டீட்டெயில்ஸ் எடுத்து எங்களுக்கு அதை மார்க்கெட் பண்ணிடலாம். மார்க்கெட் பண்ணி இல்லாட்டி ஒரு மார்க்கெட் பிளேஸ்ல லிஸ்டிங் பண்ணி அதன் பிறகு ஆர்டர் வந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ட்ராப் ஷிப்பிங் கான்செப்ட் படி அந்த ட்ராப் ஷிப்பிங் பண்ணிடுங்க. மேனுஃபேக்சருக்கு அதில் டீட்டெயில்ஸ் அனுப்பி மேனுஃபேக்சர் அதை ஷிப் பண்ணி வைப்பார். ஓகே, அப்போ எங்களுக்கு கமிஷன் வந்து வரும். அப்போ இதில் வந்து எங்களுக்கு எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்றும் இல்லை. ஆர்டர் வந்த பிறகு தான் நாங்கள் வந்து அது அந்த பொருளை பர்ச்சேஸே பண்ணுறோம். சரியா? அப்படி இல்லை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிரிண்ட் ஆன் டிமாண்ட் மாதிரி விஷயங்கள்ல வந்து எங்கள் எங்களுக்கு கொஞ்சம் மாற்றலாக மட்டும்தான் நீங்கள் ஒரு டிசைன் உண்டு அமைக்கணும். அந்த அந்த பிளாட்ஃபார்மில் போயிட்டு அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணணும், நீங்கள் டிசைனை போட்டு வச்சிடணும். சரியா? இப்போ நான் ரெட் பபிள் வந்து நான் டிசைன் போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல்ல போட்ட டிசைன்ஸ் தான். இப்போ கூட அதில் சேல்ஸ் நடந்துட்டு இருக்கு. இருந்தா இமெயில் வரும், சேல்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஓகே, நான் அந்த பக்கம் லொகின் ஆகி பார்க்கறதில்ல. இருந்தா தேவையான நேரம் உங்களுக்கு சம்டைம் லொகின் ஆகி பார்ப்பேன். சரியா? அப்ப இப்படியான ஒரு பெனிஃபிட் உண்டு இருக்கு. குறைஞ்ச ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், குறைவான இன்வெஸ்ட்மெண்ட், அப்படி இல்லாட்டி இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்றே இல்லாம எங்களுக்கு இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண இயலும்.
அடுத்தது வந்து எங்க நாங்கள் ஒரு ஷாப் ஒன்று செய்கிறோம்டா என்ன செய்யணும்? நாங்கள் கடையை திறக்கிறதுக்கான ஒரு டைம் ஒன்று இருக்கு, பூட்டுறதுக்கான ஒரு டைம் ஒன்று இருக்கு. அந்த நேரத்தை தான் எங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்தால் வருவாங்க. அந்த நேரத்தை நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கொள்வோம். ஆனால் நாங்கள் வந்து எங்களோட வெப்சைட்ல, எங்களோட பிளாட்ஃபார்ம்ஸ்ல வந்து எங்களோட பிளாட்ஃபார்ம்ஸ்ல எங்களோட எங்களோட பிளாட் சாரி எங்களோட பிளாட்ஃபார்ம்ல வந்து இல்லாட்டி எங்களோட வெப்சைட்ல வந்து நாங்கள் லிஸ்டிங் பண்ணி வச்சுக்கிறோம் எங்களோட ப்ராடக்ட்ஸ்களை. நாங்கள் தூங்கி கொண்டிருக்க போகலையும் கஸ்டமர் வந்து அந்த ப்ராடக்ட்களை பார்க்க பார்த்து பை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படித்தான் நடக்குது. ஏண்டா இப்ப நாங்கள் ஸ்ரீலங்காவில் இருக்கிறோம், கூடுதலான சேல்ஸ் வர வர வர்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ், கனடா, யூரோப் கண்ட்ரிஸ்ல இருந்தா கூடுதலான சேல்ஸ் வரும். அப்ப நாங்கள் தூங்கிட்டு இருக்க போகலையோ, நாங்கள் தூங்க போக நாங்கள் தூங்குற டைம் எங்களுக்கு இரவு தான் அவங்கள்ட்ட பீக் ஹவர்ஸ். அதாவது அவங்க கூடுதலாக இன்டர்நெட் பார்க்கக்கூடிய டைம். அந்த நேரம் தான் அவங்க கூடுதல் கூடுதலாக இன்டர்நெட்ல ப்ரௌஸ் ஆகும், ப்ரௌசிங் பண்ணுவாங்க, சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுவாங்க. அந்த டைம்ல வந்து எங்க பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, எங்களோட ப்ராடக்ட் பை பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் வந்து தூங்கி கொண்டிருக்க போல எங்களுக்கு இதால வந்து பணம் சம்பாதிச்சு கொள்ள இயலும். சரியா? அடுத்து அப்ப நீங்க கேட்பீங்க, நாங்கள் ரிப்ளை பண்ண வேணுமா அந்த அப்படியானது ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் அந்த வெப்சைட்ல வந்து நாங்கள் எல்லாம் ஆட்டோ ஆட்டோமேஷன் பண்ணியிருப்போம், ரிப்ளை போகிற மாதிரி எல்லாம். அவங்க வந்தாங்கன்னா ப்ராடக்டை சூஸ் பண்ணி ஜஸ்ட் அவங்களுக்கு தராஸ்ல எல்லாம் ஆர்டர் ஆர்டர் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன் நான். சரியா? அதெல்லாம் ஒரு ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயம் மட்டும் இல்லை. அடுத்து வந்து இது ஒரு பாசிவ் இன்கம். சரியா? இப்போ passive income, active income, passive income ரெண்டு விஷயம் இருக்கு. ஆக்டிவ் இன்கம் சொல்றது வந்து நாங்க வந்து ஆக்டிவா இருந்தோம்னா, நாங்க வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னா தான் எங்களுக்கு அதால ஒரு இன்கம் ஒன்று வந்துட்டு இருக்கு. பாசிவ் இன்கம் சொல்றது வந்து நாங்க வேலை செஞ்ச வேலை செய்யறதையோ எங்களுக்கு அதால ஒரு இன்கம் ஒன்று வந்து கொண்டே இருக்கு. சரியா? உதாரணமா உதாரணமா சொல்ல போனோம்னா எங்க எங்கள்கிட்ட நாங்க ஒரு வாகனம் ஹயர் ஓட்டுறோம். ஒரு ஒரு த்ரீ வீலர் ஒன்று இருக்கீங்களே, ஒரு த்ரீ வீலர் ஒன்று இருக்கீங்கன்னா நான் ஹயர் ஓட்டி தான் சம்பாதிக்கிறேன். நான் எப்பப்பெல்லாம் ஹயர் ஓட்டுறேனோ அந்த நேரம் தான் எனக்கு அதால இன்கம் மட்டும் வரும். சரியா? அதே நேரம் இப்ப நான் வந்து என்ன செய்யறேன், ஒரு த்ரீ வீலர் ஒன்று வாங்கி இன்னொரு இன்னொருத்தருக்கு நான் த்ரீ வீலரை நான் ரெண்ட் ரெண்ட் அவுட் பண்ணியிருக்கிறேன். அவர் த்ரீ த்ரீ வீலருக்கு எனக்கு பெர் டேயோ பெர் மந்தோ ஒரு கணக்கு அவர் எனக்கு ரெண்டா தருவாரு. சரியா? அப்ப அவர் வந்து எனக்கிட்ட அதில் எடுத்தவர் வந்து ரெண்ட் எடுத்தவர் வந்து அவர் ஹையர் ஓடியோ ஓடலையோ அவர் வந்து எனக்கு எனக்கு ஒரு ரெண்டெல்லாம் அவர் தந்து கொண்டு தான் இருக்கிறார். சரியா? அப்ப இது வந்து இது இதுக்கு தான் சொல்றேன் பாசிவ் இன்கம். சரியா? நான் வேலை செஞ்சும் வேலை செய்யாமலையோ நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பேன், அது மூலமா எனக்கு இன்கம் வந்து கொண்டு இருக்கு. ஸோ இந்த இது இந்த ஆன்லைன்ல செல் பண்றதுல வந்து எங்களுக்கு பேசிவ் இன்கம் கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சரியா? குறிப்பாக சொல்ல போனால் இந்த பிரிண்ட் ஆன் டிமாண்ட் அல்லது டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செல் பண்றது. இப்போ சில டிஜிட்டல் ப்ராடக்ட் செல் பண்றதுக்குன்னு சில வெப்சைட் இருக்கு, கம் ரோட் மாதிரி சில வெப்சைட் இருக்கு. அதில் பற்றி உதாரணமாக வந்து இப்போ ஒரு வெப்சைட் டெம்ப்ளேட் ஒன்று நாங்கள் செஞ்சிருக்கிறோங்களே, அதை பற்றி நாலேஜ் இருக்கு, நாங்கள் படிச்சிருக்கிறோம். வெப் வெப்சைட் டெம்ப்ளேட் ஒன்று செஞ்சு நாங்கள் அந்த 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 பிளாட்ஃபார்ம்ல செல் பண்ண போட்டிருக்கிறோம். சரியா? அப்போ யார் யாரெல்லாம் வந்து அதை அதை வாங்குறாங்களோ அந்த கணக்குக்கு எங்க ஆட்டோவா எங்களோட அக்கௌண்ட்டுக்கு எங்களோட அந்த அக்கௌண்ட்டுக்கு காசு வந்துட்டு இருக்கு, பணம் வந்துட்டு இருக்கு. சரியா? நாங்கள் ஒரே அதுல இருக்க அந்த லொகின் ஆகி கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் வந்து இல்லை. நினைக்கிற பேசிவ் இன்கம் ஆக்டிவ் இன்கம்ன்றது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அதில் சில தெளிவில்லாட்டி இன்ஷா அல்லாஹ் கேள்விகள் கேளுங்க இன்ஷா அல்லாஹ் இந்த செஷன் முடிஞ்ச போகிறோம். சரி, அப்ப நாங்க எல்லா விஷயத்துலையுமே பார்த்துட்டு வர்ற மாதிரி இதுலயும் அந்த ஹலால் ஹராம்ன்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. ஏன்னா நாங்க இதை ஒன்று எடுத்தாலும் எங்களுக்கு எங்களுக்கு ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கே, மார்க் இது உள்ளுக்கு இருந்து தான் நாங்க ஒர்க் பண்ணோம். ஓகே, அப்ப நாங்க வந்து இப்போ எங்களுக்கு தடுக்கப்பட்ட இதுதான் ஹராம். சரியா? அப்ப ஹலாலான இது இதுல எப்படி இது ஹராமா ஹலாலான்னு கேட்ட கேட்டா இது வந்து சம்பூர்ணமா ஒரு ஹலால் தான். இது ஹராமா ஆகுறதுக்கான எந்த விதமான காரணமுமே இல்லை. காரணம் எப் எப்ப அமையும்டா அது வந்து ஒரு வட்டியோட சம்பந்தம் பட்டுச்சுன்னா, ஓகே, வட்டி நாங்கள் வட்டிக்கு சாமான் ஒன்று விற்கிறோம்னா அந்த நேரம் அது ஹராமா ஆகும். ஓகே, சரியா? ஆனால் இணையதளத்துல வந்து அப்படியான ஒரு டீலிங் நம்ம பண்ண மாட்டோம். கேஷ் கேஷ்க்கு தான் நாங்கள் செல் பண்ணோம். ஸோ அப்படியான ஒரு பிரச்சனை ஒன்று வர வராது. ரெண்டா இன்னொரு பிரச்சனை வர சான்ஸ் இருக்கு. என்னன்னா நாங்கள் வந்து ஹராமான ஒரு பொருளை விற்றோம்டா, சாதாரணமாக கூட இப்போ எங்கள் கடையில நிறைய கடையில வந்து சிகரெட் விற்க மாட்டோம். ஏன் சிகரெட் குடிக்கிறது ஹராம்னால நிறைய பேர் விற்கிறல. ஸோ அந்த பொருளை வந்து ஒரு ஹராமான பொருளை கன்சிடர் பண்றதுனால நான் சேல் பண்றோம் இல்லை. அதே போல தான் இந்த ஆன்லைன்லயும் வந்து நாங்கள் ஹராமான விஷயங்களை சேல் பண்ணாம ஹராமான ப்ராடக்ட்ஸை நாங்கள் விட்டுட்டு மற்றதுகளை வந்து எங்களுக்கு தாராளமாக வந்து சேல் பண்ண இயலும். இப்ப நீங்க எல்லாம் கேட்பீங்க, இப்படி வெப்சைட் அமைச்சு இல்லாட்டி மத் இப்படி இப்படி மார்க்கெட் எட்ஸி அமேசான் இது போன்ற மார்க்கெட் பிளேஸ்ல எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்களான்னு. சரி, சம்டைம் உங்க உங்க ஐடியா வந்து இருக்காது, நீங்க ஒரு பிகினர் லெவல்ல இருக்கிறதுனால. ஆஹ் சொல் அதுக்கு பதில் சொல்றேன்டா, இது வந்து பெரிய லெவல்லையும் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. பெரிய லெவல்லன்னா நான் சொல்றேன், இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. என்ன என்ன செஞ்சாங்கன்னா அவங்க அவங்க வேற ஒரு இடத்துல ஒர்க் பண்றதோட அவங்க வந்து ஒரு சைட் பிஸ்னஸ் ஆரம்பிச்சாங்க. அவங்க ஒரு ப்ராடக்ட் ப்ராடக்ட் வாங்கி அதை வந்து ஃபேஸ்புக்கில் அப்படி மார்க்கெட்டிங் பண்ணி சேல் பண்ண தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா அவங்களோட ஜாப்பை விட்டுட்டு அவங்க ஃபுல் டைம் வந்து இந்த ஆன்லைன் எல்லாம் செல் பண்றதுக்கு மா மாறினாங்க. இப்போ அதுக்கு ஒரு இன்னும் கொஞ்சம் ந- நல்லா இருக்கணும்னு ஷாப் ஒன்று போட்டுட்டு ஷாப்லேயும் சேல் பண்றாங்க, பிஸ்னஸ் பண்றாங்க. ஃபேஸ்புக்லேயும் சோஷியல் மீடியாவிலையும் அவங்க மார்க்கெட்டிங் பண்ணிட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து பெரிய லெவலுக்கு போகக்கூடிய போக வேண்டிய வ- ஒரு பிஸ்னஸ் வந்து தான் நீங்கள், சரியா? நாங்கள் வந்து ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணலன்னு நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறோம். யாருமே ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. ஓகே, இப்போ இப்போ தான் ஸ்ரீலங்காவிலே ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றது அதிகரிச்சுட்டு வருது. ஆனா இது வந்து யூரோப் நாட்டுகள்ல, மற்ற நாடுகள்ல, வளர்ந்த நாடுகள்ல நல்லாவே இது ஒரு ஒரு காமன் விஷயம், சாதாரண விஷயம் அவங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றது. ஸோ எங்களுக்கு சாதா வேண்டிய மட்டும் கஸ்டமர்ஸ் அந்த நாடுகள்ல இருக்கிறாங்க. இப்போ இலங்கையில கூட இருக்கிறாங்க. இலங்கையில கூட நானும் இந்த ஃபேஸ்புக்ல நிறைய சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அப்ப எங்களுக்கு வந்து சின்னதா ஆரம்பிக்கும். நீங்க வேண்டிய நீங்க படிச்சு கொண்டு இருக்கிறவங்களா இருக்கேலும் கேம்பஸ்ல, இல்லாட்டி ஓடல் செஞ்சுட்டு இருக்கேலும், இல்லாட்டி வேற சரி கோர்சஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிற பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருக்கேலும், இல்லாட்டி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருக்கேலும், யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எஃபோர்ட் ஒன்றுல சின்ன ஒரு முயற்சியில வந்து உங்களுக்கு ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்லயோ இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண இயலும். ஓகே, என்டர் ஆகிலும் என்டர் ஆகிறதுக்கு பயப்படுவாங்கன்னா ஓவர் the time இன்ஷால்லா அது சும்மாவே க்ரோ ஆகிடும். ஓகே, நீங்க அதை பத்தி உங்களை அறியாமலே தேடி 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 படிச்சு நீங்க அது அதில் ஒரு எக்ஸ்பர்ட்டான லெவலுக்கு இன்ஷால்லா வந்துடுவீங்க. ஆஹ் நான் நினைக்கிறேன் அவ்வளவுதான். மற்ற விஷயங்கள் எல்லாம் நாங்கள் பேசினோம். ஆஹ் இது சம்பந்தமான என்ன சரி கேள்விகள் இருக்கியா? அன்மியூட் பண்ணலுமா? அன்மியூட் பண்ண கஷ்டம்டா எனக்கு இந்த சாட்ல எனக்கு மெசேஜ் வந்து போடுங்க. இது சம்பந்தமான கேள்விகள் என்ன சரி இருக்கா உங்களுக்கு? நான் பேசுறது தெளிவா கேக்குது தானே? சரி, நாங்கள் இன்னைக்கு சுருக்கமாக தான் பார்த்தோம் இந்த ஆன்லைன் ஏர்னிங் பற்றி. ஆன்லைன் ஏர்னிங்ல செகண்ட் டே நாங்கள் சுருக்கமாக பார்த்தோம் ப்ராடக்ட் சேல் பண்ணுறது பற்றி. இப்போ.
நான் நினைக்கிறேன் அன்மியூட் பண்ண ஏழுமா இருக்குண்டு. அப்படி உங்களுக்கு கேள்வி வேலை தெரிஞ்சுன்னா சேட்டில் கேளுங்க. கேள்விகள் ஒன்றுமே இல்லாட்டி இன்ஷா அல்லாஹ் செஷனை முடிச்சு போடுவோம். அப்படி இல்லாட்டி எனக்கு வாட்ஸ்அப்புக்கு சரி டெக்ஸ்ட் ஒன்று போடுங்க. வாட்ஸ்அப்புக்கு சரி கேளுங்க கேள்வி, பிரச்சனை இல்லை.